செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. குன்றத்தூர் ஒன்றிய ஊராட்சிகளில் பூத் கமிட்டி கூட்டம் அதிமுக குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர் கே. பழனி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கம் ஊராட்சியில் அதிமுக இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் we. Somasundaram, Walajabad ப. கணேசன், முன்னாள் எம்எல்ஏ கே. பழனி ஆகியோர் பேரணியாக சென்று அதிமுக ஆட்சியின் சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பழந்தண்டலம் ஊராட்சியில் மாவட்ட பிரதிநிதி ஹேமலதா வெங்கடேசன், வழக்கறிஞர் சிவசங்கரன், பாலு ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்தில் கலந்து கொண்டு நிர்வாகிகளை அறிமுகம் செய்தனர். தொடர்ந்து எருமையூர் ஊராட்சியில் கழக நிர்வாகி முத்து தலைமையிலும், வரதராஜபுரம் ஊராட்சியில் கழக நிர்வாகி கோதண்டம் தலைமையிலும், பூந்தண்டலம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் எம். ஞானப்பிரகாஷ், டிஜி நாகராஜன் ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன் உரையாற்றி நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தனர். இதில் திருமுடிவாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லோகிதாசன், தொழில்நுட்ப அணி தினேஷ், சோமங்கலம் பாலகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட துணை அருமை சகோதரி ரேவதாசன் எஸ் எம் சுந்தரராஜன் அவர்களை.
ஒரு மகத்தான வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு ஊரெங்கும் ஒரே பேச்சு, அடுத்த ஆட்சி அதிமுக வந்து உண்மை ஆக்கணும்னா நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து செயல்படுமாறு உங்களை அன்போடு கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, அடுத்து நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் சொல்லின் செல்வர் அண்ணன் முனைவர் வைகை செல்வன் அவர்கள் இப்பொழுது இங்கே ஆலோசனைகளை வழங்குவார்.
இருக்கிறது. சற்றேறக்குறைய 12,000 வாக்குகள். இந்த 12,000 வாக்குகளில் 10 பூத்துகளிலிருந்து கட்டாயமாக 10,000 ஓட்டுகளை பெற வேண்டும். அது எப்படி பெறுவதற்குரிய ஆயத்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பூத்து கமிட்டி நிகழ்வு கூட்டம்.
எடப்பாடியார் அவர்கள் வர இருக்கின்றார். நேற்று அவர் முதலமைச்சர், இன்று அவர், அதுவும் குறிப்பாக இளைஞர்களுக்கு இவ்வளவு திரண்டு வந்திருக்கிறதை பார்க்கிற போது நம்முடைய ஆட்சி வரப்போகிறது என்பதற்கு இதையெல்லாம் எடுத்துக்காட்டு. எங்கெல்லாம் அதிகமாக பெண்கள் திரள்கிறார்களோ, எங்கெல்லாம் பெண்கள் அதிக அந்த எந்த இயக்கத்திற்கு ஆதரவு தருகிறார்களோ அந்த இயக்கம் வெற்றி பெறும். இது எழுதப்படாத ஒரு வரலாறு. ஆகவே அருமைக்குரிய அதே போல இந்த பக்கம் இளைஞர்களா இருக்காங்க. நாங்கள் இதுவரை 5-6 இடங்களில் பார்த்து விட்டோம். முழுக்க முழுக்க இளைஞர்.